ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம கட்டிங் பண்ணி ஒரு ஒன் வீக் ஆகிடுச்சு ஏறக்குறைய. பாருங்கள், நல்லா இந்த குச்சிகள்லாம் பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு மேலே. அதே போல் இப்போது நம்ம தண்ணி கட்ட போகிறோம். தண்ணி கட்டினோம்னா இந்த அரும்புகள் வந்து வர ஸ்டார்ட் ஆயிரும். டோட்டலாக பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி கட்டாமல் ரொம்ப காஞ்சிருக்கு. செடியை வந்து நம்ம நல்லா வாட விட்டாச்சு. ஏறக்குறைய ஒன் வீக் ஆச்சு நம்ம கட் பண்ணி விட்டு நல்லா வாடி இருக்குது. இப்போ நம்ம தண்ணி கட்டினோம்னா உடனே வந்து நம்ம பெஸ்டினுக்கு மருந்து அடிக்கணும். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, பெஸ்டினுக்கு நம்ம என்ன மருந்து முதல் மருந்து அடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே போல் வந்து ராஜேஷ் ரெட்டி அவர்கள் ரொட்டீனாக வந்து நமக்கு வந்து ரெகுலராக மெசேஜ் பண்ணிகிட்டே தான் இருக்கார். ஓகே, அவருக்காகவும் இந்த வீடியோவை நாம் பதிவிடுவோம். மெயினாக நீங்கள் வந்து இந்த தண்ணி கட்டினதுக்கப்புறம் மேக்ஸிமம் நீங்கள் முதல் முறையாக நீங்கள் இப்போது கட்டிங் பண்ணதுக்கப்புறம் மருந்து அடிக்கிறீங்க அப்படின்னா, முதல் முறையாக நீங்கள் செய்யக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா, தண்ணி கட்டாமல் மருந்துகளை ஸ்ப்ரே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ நார்மலாக பாருங்கள், செடிகள் இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வறண்டு போயிருக்கும். அதாவது ரொம்ப வாடின மாதிரி இருக்கும். நாம் தண்ணி பாஞ்சிட்டே தான் இருக்குது, ரொம்ப வாடின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாடின மாதிரியான இருக்கக்கூடிய சமயங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணால் கண்டிப்பாக வந்து அது செட் ஆகாது. செடிக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான ஹீட்டை வந்து கொடுத்துரும். அதனால் நீங்கள் வந்து மருந்து அடிக்கிறத வந்து கண்டிப்பாக அப்போ வந்து அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி பாய்ச்சி, இன்றைக்கி நீங்கள் தண்ணி பாய்ச்சிங்க அப்படின்னா நாளைக்கு இந்த செடிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்ல நீரோட்டங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். செடிகள்லாம் இன்றைக்கி நீங்கள் தண்ணி கட்டி விட்டீங்கன்னா இந்த ரொம்ப வாடின மாதிரி இருக்கிற செடிகள்லாம் கூட ரொம்ப பச்சை கலராக மாறும். நல்லா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் செடிகள் வந்து நல்ல நீரோட்டமாக ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான சமயங்களில் நம்ம ம மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கணும். நாம் இப்போ வந்து நம்ம இதை நம்ம தண்ணி கட்டினதுக்கப்புறம் என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம்னா, ஓப்ரான் தான் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஓப்ரான் எதுக்குன்னா, நான் நார்மலாக வந்து நம்ம செம்பேனுக்கு வந்து நம்ம வந்து மருந்துகள் அடிக்க போகிறோம். செம்பேனுக்கு மருந்து அடிக்க, அதாவது செம்பேன் வரல, இருக்கும் பட்சத்தில் நம்ம பெஸ்ட்டுன்னு தான் அடிக்க போகிறோம். இருக்கும் பட்சத்தில் நம்ம எதுக்காக நம்ம அந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக அந்த வெயில் சீசனில் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைமில் வந்து ஒரு சில செடிகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா எல்லோ கலராக வரும் இலைகள். பார்த்திங்கன்னா அங்கே பாருங்க, முதல் ஸ்டார்டிங் இந்த எல்லோ கலரை நம்ம வந்து பச்சை நிறமாக மாற்றணும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய செடி நம்ம ஈல்டு வர்றதை ரொம்ப ரொம்ப தடுக்கும். அதனால் நம்ம வருமுன் கா பார்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதனால் நம்ம வந்து அந்த நோய் வராதுக்கு முன்னே நம்ம வந்து அந்த அந்த நோய் வராமல் வந்து நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் வந்து நம்ம செம்பேனுக்கு அடிக்கக்கூடிய ஓப்ரானும் அண்டு அஸ்பெட் இது ரெண்டும் சேர்த்து அதே போல் வந்து சல்ஃபர் கொஞ்சமாக அதாவது நீங்கள் உங்களுடைய செடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த ச அளவிற்கு சல்பர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முதல் முறையாக அடிக்கும்போது ரெண்டாவது டைம் வந்து நீங்கள் சல்பர் வந்து சேர்த்தக்கூடாது. அந்த மாதிரியான இருக்கும் பட்சத்தில் இந்த மூன்று மருந்துகளும் சேர்த்து நீங்கள் மருந்துகளை வந்து ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி கட்டினதுக்கப்புறம் பெஸ்ட்டான, அதாவது இந்த துளிர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அழகாக அப்படியே துளிர்லாம் ஒரே இதாக வரும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பக்காவாக வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மருந்துகளை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். ஆனால் என்ன சொல்கிறது, ஓ ஓப்ரான் வந்து மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். இந்த ரொம்ப கம்மியாக இருக்கிற செடிகள் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கடினமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த டேனிட்ரோல் அப்படின்னு ஒரு மருந்துகள் இருக்கும், கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மருந்துகளை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ரொம்ப விலை உயர்வாக இருக்கக்கூடிய மருந்துகளை நாம் வாங்கி தெளித்தாலும் ரொம்ப அதிகப்படியான செடிகள் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் குறைவான செடி வச்சுருக்கவங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறதா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் பாருங்க, இந்த பூச்சி குண்டுலாம் பார்த்திங்களா, இந்த பூச்சி குண்டெல்லாம் நார்மலாக இப்போ வந்து நம்ம ஓப்ரான் இது தெளிக்கும் போதே என்ன ஆகும் அப்படின்னா டோட்டலாக வந்து அந்த பூச்சிக்கெல்லாம் டெத் ஆயிரும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நார்மலாக வந்து இப்போ துளிர், இப்போ நான் எடுத்துருக்கிற செடி பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் பண்ணி இப்போ ஒன் வீக் ஆகிடுச்சு. கட்டிங் பண்ணி ஒன் வீக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணியை கட்டியிருக்கோம். பாருங்கள், தண்ணி பாஞ்சிட்டே இருக்குது. தண்ணி ஃபுல்லாக செடிகளுக்கு நல்லா தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிருக்கு. தண்ணி பாய்ஞ்சி நாளைக்கு இதே செடிகளை வந்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். தண்ணி பாஞ்ச செடிகள் எந்த மாதிரி இருக்குது, இப்போ நாம் பார்த்துருக்கிற செடிகள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வாடி போயிருக்கு. அதே போல் வந்து நாளைக்கு பார்க்கக்கூடிய நேரத்தில் இதே சமயங்களில் நாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு செடிகளை பார்த்தோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம செடி வந்து நம்ம நீரோட்டம் ஏறி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணிடலாம். மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணோம்னா அடுத்த ஒரு ஒன் வீக் கழித்து நம்மளுக்கு நார்மலாக வந்து துளிர், பக்காவான துளிர் வரும். நான் உங்களுக்கு அந்த வீடியோவை நான் எடுத்து காட்டுறேன். உடனுக்குடனே அப்படியே உங்களுக்கு செடிகளை உடனுக்குடன் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை ஒரு சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். அதனால் நம்ம சேனலை வந்து மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ் எஸ். நன்றி, வணக்கம்.